புதுக்கோட்டை பழைய பேருந்து நிலையத்தில் வீர முத்தரையர் சங்கம் தேசிய பாட்டாளி கட்சி நிறுவனர் கருப்பையா தலைமையில் முத்தரையர் சமுதாயத்திற்கு பத்து புள்ளி ஐந்து உள் இட ஒதுக்கீடு தமிழக அரசு வழங்க கோரிக்கை வைத்து அறவழி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு ஏராளமான முத்தரையர் சங்க நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஆறு சட்டமன்ற தொகுதிகளையும் அதிகமாக முத்தரையர் சமுதாயத்தினர் வசித்து வருகின்றனர். இதுவரை எந்த ஒதுக்கீடும் செய்து தரவில்லை. எனவே இந்த தமிழக அரசு விரைவில் பத்து புள்ளி ஐந்து சதவீத உள் இட ஒதுக்கீடு செய்து தர வேண்டும் என கோரிக்கை வைத்து நிறுவன தலைவர் உரையாற்றினார்.
போராடக்கூடிய அந்த போராட்ட குணம் முத்தரையருக்கு இருந்துச்சா இல்லையா? இதே புதுக்கோட்டை மண்ணில் இருந்துச்சா என்ன? சட்டம் ஒழுங்கு எப்படி சீர்குலைஞ்சிச்சு முடியும் எங்களால. அதே போல வெங்கடாச்சலம் படுகொலை, பொன்னமராவதி கலவரம். அந்த பொன்னமராவதி கலவரத்துல கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு நாட்கள் புதுக்கோட்டையே ஸ்தம்பிச்சிச்சு. சட்டம் ஒழுங்கு எந்த அளவுக்கு பாதிப்புங்கிறது காவல்துறை தெரியும். முத்தரையர் நினைச்சா என்ன வேணாலும் நடக்கும்னு. அதே போல மலையூர்ல ஒரு படுகொலை. இந்த விவசாயம் முன்னேறல. கல்வியில எங்களுக்கான வாய்ப்புகளை கொடுத்தாதானே அரசு வேலைக்கோ இதுக்கு போக முடியும். இன்றைக்கு என்னுடைய மக்கள் கஷ்டப்படுது. இதனுடைய சூழ்நிலைகளை மாற்றணும். எங்களுடைய சந்ததி சந்ததியினர்லாம் வருங்காலத்தில் கல்வியிலையும் வேலை வாய்ப்பிலையும் முன்னேறங்கிறது தான் இந்த கூட்டம், இந்த ஆர்ப்பாட்டம்.